திட்டமிட்டபடி 25ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் என்று ஆளும் தொழிலாளர் கட்சி அரசாங்கம் மீண்டும் உறுதியளித்துள்ளது. பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் இதை மீண்டும் வலியுறுத்தியதாக ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. கூட்டாட்சி தேர்தல் திகதியை சுற்றியுள்ள நிச்சயமற்ற தன்மை மற்றும் குயின்ஸ்லாந்தை ஏற்கனவே தாக்கிய அல்பிரட் சூறாவளியின் தாக்கம் காரணமாக 25ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்வது குறித்து சிறிது தயக்கம் இருந்தது. இருப்பினும் எந்த தடைகள் இருந்தாலும் தற்போது திட்டமிட்டபடி 25ஆம் தேதி மத்திய பட்ஜெட் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் கூறியுள்ளார். இதற்கிடையில் அல்ஃபிரட் சூறாவளி ஆஸ்திரேலியாவின் தேசிய பொருளாதாரத்திற்கு கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியுள்ளதாக வர்ணனையாளர்கள் மதிப்பிட்டுள்ளனர். இந்த இழப்பை ஈடுகட்டுவதற்கான திட்டங்கள் 25ஆம் தேதி பட்ஜெட்டில் சமர்ப்பிக்கப்படும் என்று பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் சுட்டிக்காட்டியுள்ளார்.